சினித்துறையில் ரொம்பவே பிரபலமான ஒரு நடிகை தான் rashmika அவர்கள். பல மொழிகளில் நடிச்சிருக்காங்க. ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு. பட் எந்த அளவுக்கு நல்ல பாசிட்டிவான ஒரு சைடு இருக்கோ அதே போல் நெகட்டிவாக நிறைய பேர் வந்து கிண்டல் அடிச்சுக்கிட்டும் நிறைய ட்ரோல் பண்ணிக்கிட்டும் தான் இருக்காங்க rashmika அவர்களை. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப காலமாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது சம்மந்தமாக இதை குறித்து நம்ம rashmika அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில் வந்து அவங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. எனக்கு எதிராக ட்ரோல் செய்ய பணம் நிறைய கொடுக்கப்படுது, என்னை வளர விடாமல் தடுக்கிறாங்க, இது ரொம்பவே எனக்கு வருத்தம் கொடுக்குது. என் மீது அன்பு காட்டாவிட்டாலும் அமைதியாக இருங்க, அதுவே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் ரசிகர்களும் கொஞ்சம் அப்செட்டாக தான் ஆயிட்டாங்க. இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுற அளவுக்காடா ஒருத்தவங்களை ட்ரோல் செய்கிறது, அவங்க அப்படி என்ன தாண்டா அவங்களுக்குலாம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.